திருநெல்வேலி உளுந்து சோறு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். நாங்கள் ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி அரை பக்கா அளவுக்கு உளுந்தம்பருப்பை எடுத்து வச்சுருக்கிறோம். அதை கொஞ்ச நேரம் அடுப்பில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரை கப் பருப்புக்கு 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்து வச்சுருக்க பருப்பையும் அரிசியையும் ஒரு பேனில் மாற்றி நல்லா அதை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டையும் குக்கரில் போட்டு 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி ஊற்றணும். அதே போல் அரை கப் பருப்புக்கு 1 கப் அளவு தண்ணி ஊற்றணும். மொத்தம் 3 கப்பு தண்ணி. அதோடு உரித்து வச்ச 10 பல்லு பூண்டையும் சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் அதையும் ஆட் பண்ணி தேவையான அளவு சால்ட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 3 விசில் அடித்ததுமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காவை துருவி அது மேலே லைட்டாக தூவி கிளறி எடுத்திங்கன்னா சுவையான உளுந்து சோறு ரெடி. இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா நம்ம கிரேவி, சிக்கன் கிரேவி, எள்ளு துவையல், கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா அட்டகாசம்.